அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். Anbu Ondre Anathai Channal அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தீபாவளி நெருங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம குழந்தைங்கள ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு வீட்டில் நிறைய வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு வெடிப்பொருள் வாங்கியிருந்தீங்கன்னா அதை தெரியாமல் உயரமான இடத்துல வச்சுக்கோங்க. அதே போல் குழந்தைங்க எவ்வளோ பெரிய பிள்ளைகளாக இருந்தாலும் நீங்கள் இல்லாமல் அவங்களுக்கு வெடிப்பொருளை கொடுத்து அனுப்பாதீங்க. இப்போ இருக்க குழந்தைங்கள்லாம் ரொம்ப துரு துருன்னு இருக்கிறாங்க, சேட்டை அதிகமாக பண்ணுறாங்க, நம்ம சொல் பேச்சும் கேட்கவும் மாட்டாங்க. இந்த மாதிரி நேரங்களில் நம்ம குழந்தைங்கள்ட்ட நம்ம பொறுமையாக எடுத்து சொல்லணும். அதே போல் குழந்தைங்களுக்கு நிறைய எண்ணெய் பலகாரம் கொடுக்காதீங்க. குழந்தைங்களுக்கு செரிக்கிற சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். அதோட மழைக்காலமாக வேறு இருக்குது. நாம் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக குழந்தைங்கள பார்த்துக்கணும். குழந்தைங்க அளவு தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்களுக்கு கம்பி மத்தாப்பு கொடுக்கும்போது பக்கத்தில் ஒரு சட்டியில் தண்ணி வச்சுக்கோங்க. அவங்க விளையாண்ட உடனே அந்த தண்ணிக்குள்ளே அந்த இதை போட சொல்லிடுங்க, நெருப்பு அமர்ந்துடும்.
வா.
நம்ம குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். பாருங்கள், எங்கள் வீட்டு குட்டீஸுகளை குளிக்க கூட இல்லை, எழுந்த உடனேயே ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ தள்ளி விடுங்க. என்ன பக்கத்துலேயே நீ? ஆ, பயப்படவே கூடாது.
ஏன் அங்கிட்டு தம்பி இருக்கான், போட்டு விட்டுருக்கூடாது.
சுத்து சுத்து, தம்பி கிட்ட வந்துரு.
பிடிக்காத பழக்கம்.
கவனமா இருக்கணும்.
வேணாம், ஆயிரம்
தீபாவளி இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, பாடுங்க. உனக்கு பயமே இல்லையா? பயம் இல்லையா? சொல்லு.
தள்ளி
ஏய், எதை தள்ளி விடணுன்ற? அதெல்லாம் நீ தள்ளக்கூடாது. நீ தொட்டேன்னா சுடும். அதுவா அப்புறமே கூட்டி தள்ளிக்கலாம். இந்த பேரு.
தள்ளி வைக்கிட்டு வாங்க. வைடி, அதெல்லாம் பிடிச்சிரும். வைடி,
ஐயோ,
கொடுங்க, என் மய வைக்கட்டும்.
இந்த அதான்
இங்கே குட்டி, இங்கே வர.
ஏன் ஜூவி அழுதுட்டு இருக்கா? சச்சோ, அக்கா தரமாட்டேன்ட்டாளா?
அடிச்சுட்டு உன்னை குடி. அவளும் கொடுத்து
ஏய், என்ன வம்பிழுத்துட்டே இருக்க எல்லாரோடையும்? அக்காவோட வெடியை பிடிங்கிட்டு போறியா? இத மத்தாப்ப ம் என்ன திருட்டுத்தனம் பண்ற? ஏய், என்ன திருட்டுத்தனம் பண்ற? ஏய், அக்காவோடது எதுக்கு பிடுங்குன? குடுறா, அழுதுட்டு இருக்கா. அவளோடது குடு, குடு. ஏய் குடு தா. ஏய், என்ன உனக்கு ரொம்ப சேட்டை?
உனக்கு ஒரு டப்பா தரேன், எடுத்துக்கோ.
குடு.
ஒரு டப்பா எடுத்துக்கோ.
ஏய், என்ன போடி?
போ, சின்னது வாங்கி சின்னது வாங்கி டக்குன்னு.
அப்பத்தா போடி சொல்லலாமா?
ஆ, சின்னது வாங்கிக்கோ. வெரி குட் பாப்பா. இந்தா நீ இதை வச்சுக்கோ. சின்னது குட்டி பையனுக்கு குட்டி வச்சுக்கோ. இந்தா அக்காவோடத அக்காட்ட கொடுத்துரு.
டேய் குரா, அக்கா கிட்ட குரா.
விடு விடு. சரி சரி, கொடுத்துரு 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 தம்பிகிட்ட கொடுத்துரு. பிரகவி இதை வச்சுக்கடா.
விடுங்கம்மா அம்மா.
எனக்கு இது மாதிரி இன்னொன்னு வேணும்.
இது மாதிரி தானே வேணும். கண்ணீரா ஊத்துது. ஐயோ போடி லூசா. அக்கா அப்படி சொல்லலாமாடா? அவ்வளோ கோவம் வருமா உங்களுக்கு?
எனக்கு இது
பயப்படாதப்பா.
தலையில பாயே.
படி படி கிட்ட படி.
இதை வச்சுக்கலாம். பழசை ஃபஸ்ட்டு
கிட்டதான் பிடிக்கணும்.
ம் ம் வெரி குட்.
நாளைக்கு
அப்படி போச்சா? சரி கொடு கொடு, அப்பத்தாட்ட கொடு.
ஆட்டு ஆட்டு.
இது அப்படியே வேஸ்டேஜ்லாம் என்ன பண்ணணும்னா அவ்வளோதான், இது வராது,
அப்பதான் என்னன்னு பார்த்து.
இந்த வர ரெண்டையுமே பிடிச்சோம்.
முடிஞ்சிருச்சு. அந்த சட்டியில் போடணும்.
ஆ பிடிச்சிருச்சு அவனது.
இந்த வெளியே போட்டுறக்கூடாது.
அந்த சட்டியில் தான் போடணும் கம்பியை.
ஆ
ஜூவிந்திரா
சுத்தி ஏன்னா ரெண்டு கம்பி மத்தாப்பு வச்சிருக்கேன்.
ஜூவி கொடுங்க.
இந்தப்பா ஜூவிக்கு பொம்மை.
சுத்து சுத்து சுத்துமா சுத்து, நல்லா இருக்கும். ஆ
ஜூவிக்கு கூடாது. இந்தா ஆட்டு போய்.
இதுல கூட பவுனிக்கு அதுலயே புடிடா.
கிச்சன்ல என்னப்பா வச்சு வந்துருக்க?
போட்டுட்டு சட்டியில் போடு.
ஒண்ணுமே இல்லை.
வேஸ்ட் ஆயிடுச்சா? கொஞ்சம் கூட வெடிக்க மாட்டேங்குது.
இந்த பவனிகா பவனிகா
சுத்து சுஜி.
நான் வெடிக்காத வேட்டாங்க.
எவ்வளவு சுத்துறது?
எங்க வீட்டுல பாக்ஸே ஒரு அப்படியே கொடுத்தாங்க.
எமர்ஜென்சி தண்ணி.
அன்பான நல்ல உள்ளங்களுக்கு அம்மாவின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடுங்க. அம்மாவோட சேனலுக்கு ஆதரவளித்த நல்ல உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் இணைந்தே பயணம் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.